ஹாய் நண்பா நண்பீஸ். பொதுவாவே நம் நாட்ல அடுத்தவங்களுடைய சேலரி தெரிஞ்சுக்கணும்னா ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். அவங்க எவ்வளோ சேலரி வாங்குறாங்க? அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து எப்படி இருக்கு? இது போன்ற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணுன்றது நெறைய பேருக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கும். அந்த வகையில நம் நாட்டோடைய சினிமா பிரபலங்கள் ஆகட்டும், பொலிட்டீஷியன் ஸோ இவங்கலாம் வந்து எவ்வளோ எவ்வளோ சேலரி வாங்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு ஆர்வம் இருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நாட்டோடைய தலைவர்கள்லாம் வந்து எவ்வளோ சேலரி வாங்குறாங்க? அதாவது குடியரசுத் தலைவர், PM, CM, ministers, IAS, IPS so இவங்கலாம் வந்து எவ்வளோ சேலரி வாங்குறாங்க? அவங்களுக்கான அலவன்ஸ்லாம் எவ்வளோ? எல்லாமே டீட்டெயிலா பார்க்கலாம். சேலரி மட்டும் தான் பார்க்க போறோம். கமிஷன் அதெல்லாம் வந்து இதில சேராது. ஜஸ்ட்டு ஒன் அண்ட் ஒன்லி பார்த்தீங்கன்னா, சேலரி மட்டும் எவ்வளோ வாங்குறாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம இந்திய குடியரசுத் தலைவருடைய மாச சம்பளம் பார்த்தீங்கன்னா, 5 லேக்ஸுங்க. வருஷம் கிடையாது. மாசம் 5,00,000 வந்து அவங்களுக்கு குடுக்குறாங்க சேலரியா. இதில வந்து முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சம்பளத்துக்கு எந்த ஒரு வரியும் கிடையாதாம். முற்றிலும் பார்த்தீங்கன்னா, வரி விலக்கு குடுத்துருக்காங்க இவங்களுக்கு மட்டும். அதுக்கப்புறம் துணை குடியரசுத் தலைவருடைய சேலரி பார்த்தீங்கன்னா, மாசம் 4 லேக்ஸ் வந்து குடுக்குறாங்க. அதோட வந்து இவங்களுக்கு வந்து அலவன்ஸும் குடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காம். அதுக்கப்புறம் பிஎம்க்கான சேலரி, பிரதமருக்கான சேலரி பார்த்தீங்கன்னா, மாசம் 2,80,000 குடுக்குறாங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சருக்கான சேலரி பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு சிஎம் வந்து எவ்வளோ சேலரி வாங்குறாங்க தெரியுமா? கிட்டத்தட்ட வந்து ரூ. 2,08,000க்கு மேல வாங்குறாராம் மாசம் மாசம். இது வந்து அவர் சிஎம் போஸ்டிங்க்கு மட்டும் இந்த சேலரிய சொல்றாங்க. அது இல்லாம எம்எல்ஏ போஸ்டிங்க்கு தனி சேலரி இருக்காம். சிஎம் பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு 2 போஸ்டிங் இருக்கு. ஒண்ணு பார்த்தீங்கன்னா, தொகுதிக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு எம்எல்ஏ. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டேட்டோடைய சிஎம். ஸோ 2 போஸ்டிங் இருக்கிறதுனால சிஎம் போஸ்டிங்க்கு மட்டுமே மாசம் மாசம் 2 லேக்ஸ் மேல சேலரின்னு சொல்றாங்க. அது இல்லாம எம்எல்ஏ போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, 1,23,000 சம்திங் வந்து வாங்குறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, 3 லட்சத்துக்கு மேல சேலரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தெலுங்கானா சிஎம் பார்த்தீங்கன்னா, சிஎம் போஸ்டிங்க்கு மட்டும் 4,10,000. அப்புறம் அந்த எம்எல்ஏ போஸ்டிங்லாம் சேர்த்தா 2,50,000, கிட்டத்தட்ட 6.5 லட்சம் மேல சேலரியா வாங்குறாரு. அதுக்கப்புறம் பக்கத்தில பார்த்தீங்கன்னா, கர்நாடகா இருக்காங்க. கர்நாடகால வந்து சிஎம் போஸ்டிங்க்கு மட்டும் 2 லேக்ஸு, அப்புறம் எம்எல்ஏ போஸ்டிங்க்கு 1,60,000, 3.5 லட்சம் மேல சேலரி வாங்குறாங்க மாசம் மாசம். அதுக்கப்புறம் பக்கத்து ஸ்டேட்டுன்னு பார்த்தா கேரளால பார்த்தீங்கன்னா, சிஎம் போஸ்டிங்க்கு மட்டும் 1,85,000, அப்புறம் எம்எல்ஏ போஸ்டிங்க்கு 1,37,500 ருபீஸ் வாங்குறாங்க. நான் புதுச்சேரியில 1,20,000 சேலரியா வாங்குறாரு. இது வந்து சிஎம் போஸ்டிங்க்கு மட்டும். அப்புறம் எம்எல்ஏ போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, 1,12,500. இதில பாருங்க, ஸ்டேட் வைஸ்ல எவ்வளோ சேலரி வாங்குறாங்க குடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்க. இது வந்து சேலரி மட்டும் அவங்களுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவின் governor salary, ஆளுநர் salary பார்த்தீங்கன்னா, மாசம் ரூ. 3,50,000 கிடைக்குதாம். அப்புறம் நம்ம இந்திய தலைமை நீதிபதியோட மாத சம்பளம் ரூ. 2,80,000. சுப்ரீம் கோர்ட் நீதிபதியோடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா, ரூ. 2,50,000. ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய லெவல் பேஸ் பண்ணி மாறும். 50,000த்திலிருந்து ரூ. 2,50,000 வரைக்கும் ஊதியமா வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் எவ்வளோ சேலரி வாங்குறாங்க பார்த்தீங்கன்னா, மாசம் ரூ. 1,00,000 வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க.
அது மட்டும் இல்லாம 5 வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா, இந்த சம்பளம் வந்து உயர்த்தவும் செய்றாங்க. ஸோ மக்களாகிய நீங்க தான் தேர்ந்தெடுத்து இவங்கலாம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ சேலரி வந்து வாங்குறாங்க. ஆனா இப்போதைய நிலைமை பார்த்தீங்கன்னா, பொலிட்டீஷியன்ஸ்லாம் மாத்தி மாத்தி குறை சொல்லிக்கிறாங்க தவிர, நாட்டு மக்களுக்காக சிந்திச்சு செயல்படக்கூடிய தலைவர்கள் இந்த காலத்துல இல்லவே இல்ல. போன ஆட்சியில நடந்த மிஸ்டேக்ஸ்லாம் இந்த ஆட்சியில வந்து இவங்க சுட்டிக்காட்டுவாங்க. இந்த ஆட்சியில இப்ப நடந்திருக்க மிஸ்டேக்ஸ்லாம் எதிர்க்கட்சிங்க சுட்டிக்காட்டுவாங்க. மாத்தி மாத்தி பழி போட்டுக்கின்னு, அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கின்னு, இதுதான் வந்து நடக்குது. நம்ம நாடும், நாட்டு மக்களும் செழிப்பா இருக்கணும்னா, சிறந்த தலைவர்கள்லாம் இருந்தா மட்டும் தான் இருக்க முடியும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.